தமிழ்நாட்டில் சரி, மொத்த இந்தியாலையும் எடுத்துக்கோங்க, பவர் வீடரை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா? இது வந்து ஒரிஜினல், இது ரேட் அதிகமாங்க, இது வந்து ரேட் கம்மியாக இருக்குது, இது வந்து டூப்ளிகேட்டும்பாங்க. Sticker ஒட்டி ஓட்டுற பவர் வீடர் கம்பெனியை நம்பாதீங்கன்னு சொல்லியும் சொல்லுவாங்க நிறைய பேர், யூடியூப்ல சொல்லுவாங்க. எந்த பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே ஸ்பேர் தான். என்கிட்ட 10 பிராண்ட் இருக்குங்க. 10 பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே இன்ஜின், ஒரே ஸ்பேர் தான். கலர் வேறையா இருக்கும், பேர் வேறையா இருக்கும், அவ்வளவுதான். 32 பிளேட் இருக்கணும், பார்த்துக்கிட்டு இருக்கணும். நாங்கள் சைனால மேனுஃபேக்சர் சொன்னோம்னா அந்த மாதிரி போட்டு கொடுக்க போறாங்க பாக்ஸ்ல, அவ்வளவுதான். சில கம்பெனிக்காரங்க அவங்களோட சுய லாபத்துக்காகவும் இன்னும் பணம் சேர்த்து சம்பாதிக்கிறதுக்காகவும் மக்களை வந்து மிஸ்டைரக்ட் பண்ணுவாங்க. இந்த 42,000 ரூபாய்க்கு வர வீடுக்கான ஸ்பேரும் அதே தான், 20,000 ரூபாய்க்கு வர வீடு ஸ்பேரும் அதே தான். ஜே டைப் வந்து அந்த ஈரமா இருக்கிற இடத்துல மட்டும்தான் கரெக்டா இருக்குமே தவிர. வணக்கம் விவசாய நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ்குமார். நான் அரசன் அக்ரோ சர்வீஸ்ல இருந்து பேசுறேங்க. நம்ம மெயின் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசல்ல இருக்கு. இப்போ வந்து கனியாம்பூர் கைகாட்டி Kallakurichi மாவட்டத்தில் வந்து புதுசாக இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்கள் பார்க்குறதுங்க எல்லாமே. இதில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே ரியலி அக்ரோடெக், அப்புறம் மற்ற எல்லா கம்பெனி ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்கோம். இங்கே மோஸ்ட்லி நம்ம வந்து மல்டி பிராண்டடாக தான் எல்லாமே பண்ணுறோம். எல்லா டைப் ஆஃப் வீடர்ஸு, ஸ்ப்ரேயர்ஸு, அதுக்கான அட்டாச்மெண்ட்ஸு, உங்களுக்கான battery sprayer, battery spray service item நம்ம ஷோரூமில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் கிடைக்காதுன்னு அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி இப்போது வீடர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா கம்பெனியுமே இருக்கும், எல்லா மாடலுமே இருக்கும் நம்மக்கிட்ட. சில பேர் சொல்லுவாங்க இது என்ன புது கம்பெனியாக இருக்குது, புது பேராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்னோட அனுபவத்தில் வந்து இன்னைக்கு 3 வருஷமாக நாங்கள் இந்த வீடர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. ஸோ இது வரைக்கும் நாங்கள் சர்வீஸ் வந்து வீடர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 100% சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஜின் சீஸ் ஆனாலும் நாங்கள் அதை ஃபுல் சர்வீஸ் பண்ணி கொடுத்தோன்னாவே ஒரு 3000 ருபீஸ் அவ்வளோதான் செலவாகும். ஸோ இந்த மாதிரி 100% சர்வீஸு நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ இது குவாலிட்டி அனலைஸ் பண்ணி தான் எல்லா வீடுமே நம்ம பண்ணுறோம். பட் இதில் ரேட் கம்மி, நீங்கள் வந்து குவாலிட்டி கம்மியாக வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி இது நிறைய பொய்யான வதந்திகள்லாம் நிறையா வந்து இப்போ கொஞ்ச நாளாக யூடியூப்ஸில் போயிட்டுருக்கு. இந்த பேக் ரோட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா கியர் போட்ட ஷாஃப்ட் வச்சது தான் ஒரிஜினல் ஒழுங்காக வேலை செய்யும், செயின் போட்ட டிரைவ்னா ஒழுங்காக வேலை செய்யாது, இப்படிலாம் சொல்லி ஏகப்பட்ட பொய்யான வதந்திகளை வந்து மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதில் உண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கியர் டைப் நல்லதா கெட்டதா அப்படின்னா அது நல்லது தான், கியர் டைப் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்காக வந்து செயின் டைப் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கம்பெனிலே வந்து பார்த்தீங்கன்னா கியர் டைப் வீடர் பார்த்தீங்கன்னா 9 ஹெச்பிம்பாங்க. அதுலேயே செயின் டைப் வீடர் அவங்களே வச்சிருப்பாங்க, 11 HP இருக்கிறதுல ஹெவி மாடல் அப்படிம்பாங்க. நீங்க தானே சொல்றீங்க செயின் டைப் வந்து நல்லா இருக்காது, கியர் டைப் நல்லா இருக்கும், அப்புறம் ஏன் நீங்க செயின் டைப்ல மாடல் விடுறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க கிட்ட பதில் இருக்காது. அப்போ வந்து இவங்களை பதில் இல்லாதவங்க என்னன்னா ஒரு பொய்யான வதந்தியை வந்து மக்கள் மத்தியில பரப்பணும், ஒரு விவசாயிய அவங்கள ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் இல்லாம இந்த மாதிரி பொய் சொல்ல மாட்டாங்க அவங்க.
ஸோ விஷயம் இதுதாங்க. நீங்கள் ஒரு பேக் ரோட்டரி வாங்குறீங்க அப்படின்னா அது செயின் டைப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், கியர் டைப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு ஒரு செயின் டைப்பில் வந்து ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகும். ஏன்னா இன்னைக்கு ஒரு செயின் கட் ஆகுது அப்படின்னா அது போய் டேமேஜ் பண்ண கூடிய இடம் வந்து எதுவுமே கிடையாது. செயின் கட் ஆனால் உங்களுக்கு வீடு ஓடுறது நின்றும், அது போய் எங்கேயுமே எதையுமே டேமேஜ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஒரு கியர் ஷாஃப்ட் வந்து கட் ஆகுது, கியர் ஷாஃப்ட்ல பேரிங் போகுது அப்படின்னா ஷாஃப்ட் கட் ஆக கூட தேவையில்ல, பேரிங் போனாவே போதுங்க. அதோட ஷேக்கிங்லேயே வந்து பேரிங் போனால் அது என்ன ஆகும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதோட ஷேக்கிங்ல என்ன பண்ணும்னா கியர் பாக்ஸை கட் பண்ணிடும். ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா நீங்கள் மொத்த கியர் பாக்ஸை மாத்துற மாதிரி வரும், உள்ள 4-5 கியரை மாத்துற மாதிரி வரும். அப்போ உங்களுக்கு செலவு எது அதிகம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கியர் டைப் தான் செலவு அதிகமாகும். அப்போ வந்து இது எந்த இடத்துல பொருந்தும் அப்படின்னா பேக் ரோட்டரிக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த கியர் டைப்பு செலவு அதிகமாக வைக்கிறது, பிரச்சனை வந்ததுன்னா செலவு அதிகமாக வைக்கிறது. ஏன் இது பிரச்சனை வரும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பதமான காட்டுல வந்து ஓட்ட மாட்டாங்க. இன்னைக்கு தண்ணி கட்டுறாங்க இல்லை மழை பெய்யுதுன்னா மூணாவது நாள் வந்து யாருமே போய் வயல்ல ஓட்ட மாட்டாங்க. ஒருத்தருக்கு வந்து சீக்கிரமா காடு காஞ்சிரும், ஒருத்தருக்கு ஒரு இடத்துல வெயில் அதிகமாக அடிக்கும், ஒரு இடத்துல வெயில் கம்மியா இருக்கும். ஸோ சீக்கிரமா காஞ்சி போச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து கடுசாயிடும். கடுசுல கொண்டு போய் நம்ம வந்து வீடரை கொண்டு போய் ஃபுல்லா விட்டோம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன், அது வந்து ஷேக்ல என்ன ஆகும் அப்படின்னா பேரிங் கண்டிப்பா போகுங்க. அப்போ வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா அப்படின்னா கரெக்டான பதம் ஒரு தண்ணி விட்டு தான் ஓட்டணும் அப்படின்ற பதத்துல. இதே சென்டர் ரோட்டரினா உங்களுக்கு அடி வாங்காது. கியர் பாக்ஸ் நீங்க சென்டர் ரோட்டரி எந்த கடுசுல வேணாலும் கொண்டு போய் விடுங்க, நான் பெட் கட்டி சொல்றேன், சேலஞ்ச் பண்றேன், அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வைக்காது. ஆனா பேக் ரோட்டரியே கடுசு காட்டுல விட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை வைக்கும். பேரிங்ல தான் மெயினா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அதுல. ஸோ இதுல மெயினான விஷயம் இதுதாங்க. இந்த அதே மாதிரி இப்ப ஸ்டிக்கர் ஒட்டி வியாபாரம் பண்றாங்க, அதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி ஓட்டுற பவர் வீடர் கம்பெனியை நம்பாதீங்கன்னு சொல்லியும் சொல்லுவாங்க, நிறைய பேர் யூடியூப்ல சொல்லுவாங்க. அதுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சரி மொத்த இந்தியாலையும் எடுத்துக்கோங்க, யாராவது பவர் வீடரை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்றாங்களா? அது கிடையவே கிடையாதுங்க. இந்தியாவில் பவர் வீடர் மேனுஃபேக்சரிங்னு ஒன்று கிடையவே கிடையாது. அசம்பிளிங் யூனிட் வேணா யாராவது போட்டிருக்கலாங்க. இந்த காலிஸ் பவர் வீடர் இவங்க எல்லாமே இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்றாங்க. அப்புறம் அந்த இன்னும் ஒரு 1-2 கம்பெனிஸ் தாங்க சொல்ல முடியும், பெருசாலாம் யாரும் சொல்ல முடியாதுங்க. அவங்களும் ஒரு சில பேர் ரொம்ப அசம்பிளிங் மட்டும்தான் பண்றாங்க, மேனுஃபேக்சரிங் எங்க கிடையாது. 99% மேனுஃபேக்சரிங் எங்க பண்றாங்கன்னா சைனால தான் பண்றாங்க. ஸோ 99% வந்து சைனால தான் பண்றாங்க. அவங்களும் இப்போ இந்த ஸ்டிக்கர் ஒட்டி விற்கிறவங்க கிட்ட ஏமாந்துடாதீங்கன்னு சொல்றவங்களும் சைனால இருந்தா வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட வியாபாரம் பண்றாங்க. மற்றவங்களும் அதே தான் பண்றாங்க. ஆனா மற்றவங்க யாரும் அதெல்லாம் சொல்லிக்கிறது இல்லை. இவங்க வந்து என்னன்னா மற்றவங்களோட பேரை கெடுக்கணும் அப்படின்னு இல்லை விவசாயிகளை வந்து மிஸ்டைரக்ட் பண்றாங்க. இது ஒரிஜினல் இது டூப்ளிகேட்டுன்னு சொல்லி இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா ஒரிஜினல்னு சொல்லிட்டு இது ரேட் அதிகம்பாங்க, இது வந்து ஒரிஜினல் இது ரேட் அதிகம்பாங்க, இது வந்து ரேட் கம்மியா இருக்கு இது வந்து டூப்ளிகேட்டும்பாங்க. ஏன்னா அவங்க ப்ராஃபிட் அதிகமாக வச்சுக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு வீடு வந்து மொத்தமாகவே ஒரு 20,000 ரூபாய்க்கு தான் இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அது இம்போர்ட்டர்கிட்ட இருந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து, டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்து டீலருக்கு வரணுங்க. டீலருக்கு வரணுன்றப்போ உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 28,000லேருந்து 30,000 அந்த மாதிரிலாம் ரேட் வந்துருங்க. இதெல்லாமே ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு தோராயமான ரேட்டு. இது வந்து ஒவ்வொரு இம்போர்ட்டருக்கும் தகுந்த மாதிரி மாறும். ஏன்னா ஒரு இம்போர்ட்டர் வந்து லைட் வச்சு இம்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து லைட் இல்லாமல் பண்ணுவாங்க, ஒருத்தர் 24 பிளேடோட பண்ணுவார், ஒருத்தர் 32 பிளேடு, ஒருத்தர் பார்த்தை கூட சேர்த்துக்குவாங்க. இதெல்லாமே நம்ம ஷாப்பிங் போகிற மாதிரி தாங்க. நமக்கு தேவை என்ன, இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து நான் கொடுக்குற வீடரில் வந்து 32 பிளேடு இருக்கணும், பார்த்தகிட்டு இருக்கணும், நாங்கள் சைனால மேனுஃபேக்சரர் சொன்னோம்னா அந்த மாதிரி போட்டு கொடுக்க போகிறாங்க பாக்ஸில், அவ்வளோதான். இது வந்து எதுவுமே பர்மனன்ட்லாம் கிடையாதுங்க எல்லாமே. ஆனால் இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, இந்த 42,000 ரூபாய்க்கு வர வீடுக்கான ஸ்பேரும் அதே தான், 20,000 ரூபாய்க்கு வர வீடு ஸ்பேரும் அதே தான். ரெண்டுமே 170F engine தான், 212 cc engine தாங்க. இது வந்து மொத்த இந்தியாவில் காமன். மொத்த இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலே ஃபுல்லாக காமன் தாங்க. இது சைனா, நீங்கள் யூஎஸ் எங்கே எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த 212 cc 170F engine எடுத்துக்கிட்டிங்கன்னா, OHV engine model எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு காமனான இன்ஜின். இந்த ஸ்பேர் வந்து இந்தியாவில் யார்கிட்ட போனீங்கனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே தான் கிடைக்கும், இங்கே கிடைக்காது அப்படின்லாம் கிடையாது. எல்லார்ட்டையும் ஸ்பேர் இருக்குங்க. எங்ககிட்ட 100% ஸ்பேர்ஸ் இருக்கு. ஒரே ரெண்டே மாடல் தாங்க, 196 cc 5 HP engine, அதை வந்து 168F மாடலும்பாங்க. 212 சிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 170F மாடலும்பாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு ஒரு 99% வந்து எல்லாமே 170F 212 cc தான் யூஸ் பண்ணுறாங்கங்க. மெயினாக எங்ககிட்ட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்ககிட்ட இருக்க எல்லா வீடர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 212 cc 170F engine தான், பெட்ரோல் இன்ஜின் தான் பண்ணுறோங்க. வர்றதும் எல்லாமே அதே மாதிரி தான் வருது. எந்த பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே ஸ்பேர் தான். என்கிட்ட 10 பிராண்ட் இருக்குங்க. 10 பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே இன்ஜின் ஒரே ஸ்பேர் தான். கலர் வேறையா இருக்கும், பேர் வேறையா இருக்கும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா டேங்க்ல டிசைனை கொஞ்சம் மாற்றிருப்பாங்க, ஃப்ரண்ட்ல கொஞ்சம் டிசைனை மாற்றிருப்பாங்க. ஆனால் விஷயம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஸ்பேரு ஒரே இன்ஜின் தாங்க. இதுல எந்த வித்தியாசமும் கிடையாது. அதே மாதிரி கியர் பாக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கியர் பாக்ஸில் ஒரு 2-3 வெரைட்டி இருக்குங்க. இது வந்து எப்படின்னா ஹெவி கியர் பாக்ஸ்ன்னு இருக்கு. இந்த கிசான் கிராஃப்ட்ல 205Pன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஹெவி கியர் பாக்ஸ் அப்படின்றது வரும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கியர் பாக்ஸ். இந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் 171F gear பாக்ஸும்பாங்கங்க. இந்த 171F gear box தான் இந்தியாவில் வந்து 99% வீடரில் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மோர் தென் சஃபிஷியன்ட், போதுமான அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கரெக்டாக ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னாவே 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம். நான் பிராண்டை நான் சொல்லவே வரல, எந்த பிராண்டில் எடுத்தீங்கனாலும் 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வீடு வச்சுருக்கேங்க. நான் இன்னைக்கு எனக்கு ஒரு 22 ஏக்கர் தோட்டம் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து ஒரு 20 வருஷமாக நாங்கள் அஸ்பி லான்ச் பண்ணதுலேருந்து நாங்கள் வீடு எங்கள் தோட்டத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அன்னைக்கு ஸ்டார்டிங்கில் 80,000 ரூபா கொடுத்து வாங்கினோங்க. இன்னைக்கு அதெல்லாம் எடைக்கு போட்டோம். இன்னைக்கு அடுத்தது இன்னைக்கு லேட்டஸ்ட்டு சைனா டைப்பு, இந்த சைனால இருந்து வர இந்த வீடர்ஸ் தான் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு 2 பிராண்ட்ல இருந்து வாங்கி வச்சிருக்கேங்க. இந்த 2 பிராண்டுமே வந்து எல்லாமே சைனால இருந்து இம்போர்ட் பண்ணது தான். இதெல்லாம் இன்னைக்கு நான் ஒன்று 5 வருஷமா வச்சிருக்கேன், ஒன்று 1 வருஷமா வச்சிருக்கேன். எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு. எனக்கு 5 வருஷமா இருக்கிற வீட்டில் இன்னொரு 5 வருஷம் லைஃப் வரும், 10 வருஷம் வந்துடும். எனக்கு அப்போ பார்த்தா நான் ஒரு விவசாயியா வந்து பார்த்தா எனக்கு அந்த வீடு 10 வருஷம் லைஃப் வருது. எனக்கு ஒரு 2-3 வருஷத்துலேயே நான் அதோட காஸ்ட், இனிஷியல் காஸ்ட் எடுத்துடுறேன். அதுக்கப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரேஸ் பீரியட்ல தான் போயிட்டு இருக்கு. நம்ம வெல் மெயின்டென்டாக வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக கண்டிப்பாக 10 வருஷம் வருங்க. இந்த நார்மல் 171F gear box நீங்கள் வெளியில பார்க்குறது எல்லாமே இந்த கியர் பாக்ஸ் தான் இருக்கும். இதுவே உங்களுக்கு 10 வருஷம் வந்துடும். சில கம்பெனிக்காரங்க அவங்களோட சுய லாபத்துக்காகவும் இன்னும் பணம் சேர்த்து சம்பாதிக்கிறதுக்காகவும் மக்களை வந்து மிஸ்டைரக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இதில் இன்னொரு பெரிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 செட்டு பிளேடு 1 செட்டு பிளேடு அப்படின்ற கான்செப்ட் இருக்குங்க. ஒரு சில கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா 24 பிளேடு 24 பிளேடுன்னு 2 செட்டு கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு நீங்கள் 2 செட்டு பிளேடுனாலும் நீங்கள் எல் டைப் பிளேடு ஒன்று கொடுத்துருவாங்க, ஜே டைப் பிளேடு ஒன்று கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெண்டையுமே போட்டு இதை போட்டு ஓட்டுவீங்களா, இதை போட்டு ஓட்டுவீங்களா? ரெண்டுமே ஏதாவது ஒன்று தான் யூஸ் பண்ண போறீங்க. அப்போ ஒன்று சும்மா தான் கிடக்கும். சில பேர் சொல்லுவாங்க எல் டைப்ல தான் உழவு நல்லா வரும், ஜே டைப்ல உழவு நல்லா வராது அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. எல் டைப் வந்து முக்காவாசி காஞ்ச மண்ணுக்கு, காஞ்சு போன மண், கருமண், செம்மண், இந்த மண் எல்லாத்துக்குமே எல் டைப் சூட் ஆகுங்க. எந்த இடத்துல சூட் ஆகாது அப்படின்னா கொஞ்சம் ஈரமா இருக்கு, ஈரப்பதம் ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல மட்டும்தான் எல் டைப் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு உட்காரும். பட் ஜே டைப் வந்து அந்த ஈரமா இருக்கிற இடத்துல மட்டும்தான் கரெக்டா இருக்குமே தவிர மற்ற எந்த ஃபீல்டுக்குமே ஜே டைப் செட்டே ஆகாது. அப்போ வந்து இவங்க ஜே டைப்புன்னு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்து அதை வேஸ்ட்டு, அதை என்ன பண்ண போறீங்க? ரெண்டு ஷாஃப்டா கொடுத்துட்றாங்க. சிங்கிள் ஷாஃப்டா கொடுத்தா கூட நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி அகலத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது வெறும் 3 அடிக்கு தான் வரும். இதை வச்சு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படின்றப்ப இப்போ நாங்கள் கொடுக்குறதெல்லாம் எப்படின்னா எல் டைப் பிளேடு போட்டு 32 பிளேடு 4 அடி அகலத்துக்கு கொடுத்துட்றோம். அப்படின்றப்ப இதை நீங்க வேணும்னா இன்னொரு செட்டு, இப்போ ரேட்டும் கம்மியாக கொடுத்துட்றோம், உங்களுக்கு பிளேடும் வந்து 32 பிளேடு கொடுத்துட்றோம். 32 பிளேடு 4 அடி அகலம் கொடுத்து ஒரு பார்த்தகடு ஒன்று கொடுத்துட்றோம் உங்களுக்கு. அப்படின்றப்ப இது உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும். வேணும்னா இல்லப்பா எனக்கு ஜே டைப் தான் வேணும் அப்படின்னா நீங்க சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் எல் டைப் பிளேடை கழட்டிட்டு ஜே டைப் போட்டு கொடுத்துருவோம். எதுக்காக இந்த வீடியோ பண்றோம் அப்படின்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும், விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். இவ்வளோ கம்மியிலையும் வீடு இருக்கு, இதுவும் ரொம்ப நாள் லைஃப் வரும், 10 வருஷம் லைஃப் வரும் அப்படின்ற விழிப்புணர்வு வரணும். At the end of the day பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது சைனால இருந்து வந்தாலும் சரிங்க, இந்தியால இருந்து வந்தாலும் சரி, விவசாயிக்கு பெனிஃபிட் ஆகுதா? அதுதான் நமக்கு வந்து முதல் முக்கியம் வந்து அதுதான். விவசாயிகளுக்கு பெனிஃபிட் ஆகுதா, லைஃப் வருதா, ஸ்பேர்ஸ் கிடைக்குதா, இதை தான் வந்து விவசாயிகள் பார்க்கணும். இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்றோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட 20,000 ரூபா வீடுற 40,000 50,000 சொல்லுவாங்க. அதுக்காக வந்து விவசாயிகள் கொண்டு போய் பணத்தை கொட்டணுன்ற அவசியம் யாருக்கும் கிடையாதுங்க. உங்களோட பணம் நீங்க தான் கரெக்டாக பார்த்து செலவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த போலிகளை வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க.
வீடர்னாவே சைனா டைப் வீடர் தான். இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல இருக்கிற 99% வந்து சைனா டைப் வீடர் தான். இங்க வந்து இந்தியன் மேனுஃபேக்சரிங் வீடர் 100 இந்த மாடல் இப்போ நம்ம அதிகமாக யூஸ் பண்ற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ரோட்டரி தான் எல்லாருமே யூஸ் பண்றோம். இந்த சென்டர் ரோட்டரி வந்து இங்க யாருமே மேனுஃபேக்சர் கிடையாதுங்க.